வணக்கம் வணக்கம் அவரது இஸ்லாமியனா இந்தியனா தமிழனா தலைவனா தானே ஒரு இலக்கணம் வச்சுட்டு அந்த இலக்கணத்துக்கு படியே வாழ்ந்தார் அவர் வந்து நிறைய பதவிகள் வகித்தாரு அவர் இந்தியன் கான்ஸ்டியூன்ட் அசம்பிளியோட ஒரு உறுப்பினர் முஸ்லிம் லீகோட தலைவர் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் பல பதவிகளை வகிச்சார் அவர் இவ்வளவு பதவி வகிச்சாலும் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச தன்மை வந்து எளிமை அதற்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் அவர் வந்து குரோபேட்டை ரொம்ப சின்ன வீட்டுலதான் வாழ்ந்தாரு அவங்க வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்க உட்கார்ந்து கூட அந்த வீட்டுல இடம் கிடையாது அது மட்டும் இல்லாம அவர் மண்ணடி அலுவலகத்துக்கு போனோம்னா மின்சார ரயில்ல புறப்பட்டு கடற்கரையில இறங்கி இருந்து ரிக்ஷா தான் மண்ணடி அலுவலகத்துக்கு போவாராம் எனக்குலாம் தான் பாப்போம் ஆனா இங்க என்ன அதிசயம்னா அப்துல் கலாம் ஐயாவுக்கே எளிமையில வந்து இவரோட முன்னோடி அப்படின்னு நம்ம சொல்லலாம் வந்து தேவிக்குளம் பீர்மேடு அப்படின்னு ரெண்டு இடம் வந்தது அந்த ரெண்டு இடம் வந்து கேரளாவுக்கு போயிடும் அப்படின்ற நிலை வந்த போது காமராசர் வந்து அது இந்தியாலதானே இருக்கு அப்படின்னு சொன்னாரு அப்ப ஆனா காய்கற வந்து கடந்த தேர்தல்ல வந்து அந்த இரண்டு இடத்துல ஓட்டு உரிமை வந்து தமிழர்களுக்கு தான் அதிகமாக இருந்தது அப்படின்னு அதை வந்து நிரூபித்து அந்த இரண்டு தமிழகத்துக்கு சேர்த்துட்டாரு இதுல என்ன இன்னொரு அதிசயம்னா அவருக்கு வந்து ஓட்டு நிறைய கிடைக்கிற இடம் கேரளா தான் ஆனாலும் அந்த தமிழகத்துக்கு தான் அவர் சேர்த்தாரு இவ்வளவு நேர்மையா இருந்தாரு அவரு ஆனா இன்றைய அரசியல்வாதிகள் எப்படி இருக்காங்க தேர்தல் காலத்துல முதலீடு பண்றாங்க வந்ததுக்கு அப்புறம் லீகோட பாகிஸ்தானோட பிரதமர் என்ன இந்தியாவில் இருக்கிற முஸ்லிம்களுக்கு ஏதாச்சும் உதவி வேணும்னா நாங்க பண்ண தயார் அப்படின்னு சொன்னாரு அப்ப காயமில்ல வந்து நீங்கள் ஒரு நாடு நாங்கள் வேற்று நாடு இதில் நீங்கள் தலையிட வேண்டாம் இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்றால் உங்கள் நாட்டில் உள்ள சிறுபான்மை இந்துக்கள் சீக்கியர்கள் கிறிஸ்துவர்களை துன்பலிங் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்றார் அவர் இஸ்லாமியனாக இருந்தும் இப்படி சொல்றார் என்றால் அவருக்கு எவ்வளவு மதநிலை இருக்கும் சார் அவ்வளவு மதநலி நேக்கம் கொண்டவர் இந்திய திருநாட்டினுடைய தேசிய மொழியாக எது வர வேண்டும் என்று சிந்தித்த போது முதுமையான மொழியாகவும் எல்லா கருத்துக்களையும் தன்னகத்தை கொண்ட மொழியாகவும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழுக்கு ஈடு இணையுள்ள மொழி வேறு என்றும் கிடையாது எனவே இந்திய தேசியத்தினுடைய தேசிய மொழியாக ஆட்சி மொழியாக தாய்மொழியாகிய தமிழ்தான் வர வேண்டும் என்று வாதிட்டவர் மரியாதைக்குரிய காய்தே மில்லத்தவர்கள் ஒரு காலகட்டத்திலே வேறு வழி இல்லாமல் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை வந்துவிட்ட நேரத்தில் காய்ச்சே மில்லத் என்ன சொன்னார் என்றால் பாகிஸ்தான் நீ எங்கள் நாட்டை மீது படையெடுக்கின்றாய் எனக்கு பிறந்திருப்பது ஒரே மகன் இந்திய திருநாட்டுக்காக என் ஒரு மகனை உன்னை இதற்கு போரிடுவதற்கு நான் அனுப்புவேன் பெற்ற மகன் அந்த ஒருவனையும் இந்திய திருநாட்டை பாதுகாப்பதற்கு நான் அனுப்புவேன் என்று சொன்ன மிக அற்புதமான ஒரு இந்தியன் அடுத்து